மே பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீஜிங்கில் Ministry of External Affairs of China நடத்தின ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக அப்சர்வ் பண்ண முடியும். ஒரு ரிப்போர்ட்டர் இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்டில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா சேட்டலைட்ஸ் மற்றும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை கொடுத்து உதவி இருக்கு.
Indian military official claimed that China provided Pakistan with uh, air defense and satellite support during its recent skirmish with, uh, with India.
ஆனால் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ரொம்ப அண்டர்வெல்மிங்காக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருப்பார்.
Said that the Chinese weapon systems performed below average. I was wondering if the foreign ministry had a comment on his remarks.
ப்ளூம்பர்க்ல இருந்து இந்த கேள்வி எழுப்பியிருப்பாங்க. இதற்கு அந்த ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேருமே எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அவர் கேட்ட கேள்விக்கான பதிலே அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் கேட்டது ஆங்கிலத்தில், இவங்க பதில் சொல்கிறது மேண்ட்ரனில்.
我想告诉你的是，印度和巴基斯坦都是中国的重要邻国，中方十分重视中印、中巴关系。
இப்போது இந்த ஒரு விஷயத்துலேருந்தே தெளிவாக நமக்கு ஒன்று புரிய வரும். சைனீஸ் இப்போது உலக மார்க்கெட்ஸில் அவங்களோட வெப்பன்ஸ் டெக்னாலஜியில் ஒரு பெரிய அசிங்கம் ஒன்று பட்டிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்களோட டெக்னாலஜிஸ் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரிப்போர்ட்டரு கேட்ட கேள்விக்கு அந்த சைனீஸ் அஃபீஷியல் ஏன் மழுப்புனாங்க, அந்த கொஸ்டினுக்கு பதிலாக வேற ஒரு ஆன்சரை கொடுத்தாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம் வித் எவிடன்சஸோட. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், கான்ஃப்ளிக்டோட ஆரம்பத்தில் பாகிஸ்தானியர்கள் நமக்கு எதிரான பயங்கரமான ப்ராபகேண்டா வேலையில் ஈடுபட்டாங்க. இன்ஃபேக்ட் அதில் அவங்க ஜெயிக்க கூட செஞ்சாங்க. ஏன்னா இனிஷியலி பாகிஸ்தானிய அஃபீஷியல்ஸ் எல்லாருமே மேலை நாடுகளோட மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்துக்கும் ஒன்று விடாமல் இன்டர்வியூஸை கொடுத்து இந்தியா மற்றும் குறிப்பாக வெஸ்டர்ன் டெக்னாலஜிஸுக்கு அகெயின்ஸ்டான ப்ராபகேண்டாவாக பரப்புனாங்க. அதில் மூணு ரஃபேல் அவங்க சுட்டு தள்ளிட்டதாகவும் மற்றும் இதற்கு அவங்க பயன்படுத்தினது J seventeen J ten C அப்படின்ற சீன போர் விமானங்கள் தான் அப்படின்ற பயங்கரமான ப்ராபகேண்டாவை கிளப்பி விட்டாங்க. இதன் காரணமாக சைனீஸ் ஏவியேஷனோட ஸ்டாக்ஸ் ப்ரைஸ் அப்படின்றது கொஞ்சம் கூடுச்சு. பட் உண்மை எப்பயுமே வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நாட்கள் கழித்து இந்தியா மறுக்க முடியாத ஆதாரங்களை ஒன்று ஒன்றா கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதில் முக்கியமான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாகூர், லாவர்பிண்டி இந்த ரெண்டு முக்கியமான நகரங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதலை பண்ணுது. இந்த ஏவுகணை தாக்குதலை நம்ம பண்ணுறப்ப பாகிஸ்தானில் இருக்கிற சிவிலியன்ஸை வீடியோ எடுத்து ட்விட்டர் சமூக வலைத்தளங்களில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது Adampur airbase, Sargodha airbase, Nur Khan base, இந்த மூணு ஏர்பேஸோட அட்டாக் தான். சர்கோத்ரா ஏர்பேஸில் விசிபிளாகவே அந்த ரன்வேயை நம்ம தாக்கியிருப்போம். அந்த ரன்வேயை நம்ம தாக்குனதுனால் அது ஒட்டுமொத்தமாக டிஸ்டேபிளைஸ் ஆயிடுச்சு. அதுலேருந்து எந்த ஒரு விமானத்தாலையும் டேக் ஆஃப் பண்ண முடியாது. அதற்கான சேட்டலைட் இமேஜரியை இப்போ எடிட்டர் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு போட்டு காமிப்பார். அண்ட் இப்போது லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்க சேட்டலைட் இமேஜரியில் அந்த ஓட்டையை மூடக்கூட வேலையில் பாகிஸ்தானியர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது சர்கோத்ரா ஏர்பேஸில்.
நூர்கான் ஏர்பேஸ் அட்டாக் பண்ணுறப்ப நமக்கு வீடியோ கிளிப்பிங்கே கிடச்சிருக்கு. அந்த வீடியோ கிளிப்பிங்கில் தெளிவாக C one thirty super Hercules transport aircraft எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ லஹூர் மற்றும் ராவல்பிண்டி இந்த ரெண்டு முக்கியமான நகரங்களும் பாகிஸ்தானுக்கு முக்கியமான சில மிலிட்ரி ஆசட்ஸை நிறுத்தி வைக்கிற ஒரு இடங்கள். இந்த இடத்த பாதுகாக்கிறதுக்கு ஹெச் கியூ நைன் பி அப்படின்ற வான் பாதுகாப்பு அமைப்பை சீனர்கள் கிட்ட இருந்து பாகிஸ்தானியர்கள் வாங்கியிருக்காங்க. சில வருடத்துக்கு முன்னாடி நம்ம பிரம்மோஸ் ஏவுகணையை தவறுதலாக லான்ச் பண்ணப்ப அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பாகிஸ்தானால் இன்டர்செப்ட் பண்ண முடியல அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பட் அப்போது பாகிஸ்தானியர்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வான் பாதுகாப்பு அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சிட்டிஸையும் ஏர்பேசஸையும் பாதுகாக்கிறதுக்கு தான் அவங்க டெப்ளாய் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பாகிஸ்தானுக்குள்ள முக்கியமான மிலிட்டரி ஆசட்ஸை தவிர்த்து மித்த ஏரியாஸில் ஏவுகணைகள் பூந்துச்சு அப்படின்னா அதை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய கவரேஜ் அவங்களுக்கு கிடையாது அப்படின்றத நம்ம பேசியிருப்போம். பட் இப்போ நடந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான சிட்டிஸ், பாகிஸ்தானோட அணு ஆயுதங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஏர்பேஸான நூர்கான் ஏர்பேஸ், இது எல்லாமே அட்டாக்குக்குள்ளே வந்திருக்கு. அப்போது இந்த ஏரியாஸில் கண்டிப்பான முறையில் ஹெச் கியூ நைன் இருக்கணும் அல்லவா? எஸ், இருந்திருக்கு. ஹெச் கியூ நைன் அப்படின்னு சொல்கிறப்ப ஹெச் கியூ நைன் பி வேரியண்ட்டை தான் பாகிஸ்தானியர்கள் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹெச் கியூ நைன் பி வேரியண்ட்டை பற்றி நம்ம பார்க்குறப்ப இது எஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கம்பேரபிளான ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் அமெரிக்கன்ஸோட பேட்ரியாட்டுக்கு கம்பேரபிளான ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. உலகத்தில் என்னதான் நிறைய நாடுகள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் வச்சிருந்தாலும் அதெல்லாமே ஷார்ட் மற்றும் மீடியம் ரேஞ்ச் தான். லாங் ரேஞ்ச் அட்வான்ஸ் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் அது வெறும் சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. America, Russia, China and Israel. So அப்படி பார்க்குறப்ப ஹெச் கியூ நைன் பி அப்படின்ற இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோடையும் பேட்ரியட்டோடையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதோட ஆப்ரேஷனல் ரேஞ்ச் அப்படின்றது முந்நூறு கிலோமீட்டர். இதோட இன்டர்செப்டார் ஸ்பீடுன்றது மார்க் ஃபோர். அப்புறம் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு துருக்கியோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கான்ட்ராக்டில் ஃப்ரண்ட் ரன்னராக இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் துருக்கி இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை அவங்களோட நாட்டுக்கு செலக்ட் கூட பண்ணியிருந்தாங்க, ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஏன் இதை வாங்கலைன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் அமெரிக்கன்ஸ், துருக்கி ஒரு நேட்டோ கண்ட்ரி அப்படின்றதுனால துருக்கி கிட்ட இருக்கிற இதர நேட்டோ வெப்பன் சிஸ்டம்ஸ் கூட சைனீஸ் சிஸ்டம்ஸை இன்டகிரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் சாங்ஷன்ஸை போட்டு துருக்கியை ஹெச் கியூ நைன் பி வாங்க விடாமல் பண்ணாங்க. ஸோ இது ஒரு போட்டன்ட்டான வான் பாதுகாப்பு அமைப்பாக உலகம் முழுக்க கருதப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது ஒன்றும் சாதாரண சைனீஸ் வெப்பன் சிஸ்டம் கிடையாது, இது ஒரு மேஜிக் சிஸ்டம் மாதிரி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சைனீஸோட டெக்னிக்கல் சுப்பீரியாரிட்டிக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ நம்ம சொல்லலாம் இந்த சிஸ்டமை பற்றி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த system not only land based டார்கெட்ஸை பாதுகாக்கிறதுக்குன்னு கிடையாது, அவங்களோட type zero five two C class destroyers, அதாவது பிஎல்ஏ நேவியோட டெஸ்ட்ராயர்ஸில் இருக்கிற Anti air platform H Q nine தான். அதோட மாடிஃபைடு வேர்ஷனை தான் அவங்களோட ஏர் டிஃபென்ஸுக்கு நேவி பயன்படுத்துகிறாங்க. நம்ம எப்படி பராக் எயிட்ஸை பயன்படுத்துகிறோம் அந்த மாதிரி இவங்க பயன்படுத்துகிறாங்க H Q nine B A. So இந்த அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சிஸ்டம் தான் ஹெச்கியூ நைன் பி. இது ஒன்றும் சைனீஸ் முந்தைய காலத்தில் கண்டுபிடிச்ச ஒரு சைனீஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறப்பயே நம்ம அவங்களோட பழைய டெக்னாலஜிஸை கம்பேர் பண்ணி காப்பி அடிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை பற்றி பேசுகிறப்பையோ, அதாவது ஜே டென் சி ஜே டுவெண்ட்டிக்கு முன்னாடி நம்ம போனோம் அப்படின்னா எல்லாமே சோவியத் டிசைனை பார்த்து காப்பி தான் அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் ஆர் வெப்பனரின்னு போகிறப்ப அதை பற்றி நம்ம தரக்குறைவாக பேசுகிறத ஏற்றுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் ஹெச்கியூ நைன் பிஏ பற்றி யாரும் பெருசாக தரக்குறைவாக பேசுனது கிடையாது. ஏன்னா இதை பற்றின ரிப்போர்ட்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நிறையவே சாதகமான ரிப்போர்ட்ஸ் தான் இருக்கும். One of the most potent air defence system in the world அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிஸ்டம் தான் பாகிஸ்தானியர்களோட வான் பாதுகாப்பு தளத்தை பாதுகாக்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு இந்தியன் மிசைலை கூட H Q nine B intercept பண்ண மாதிரி தெரியல. நடக்காத ஒரு விஷயத்தையே பாகிஸ்தானியர்கள் பெருமையாக பேசுகிறப்ப நடந்த ஒரு விஷயத்தை அவங்க ஏன் மறைக்க போகிறாங்க? If in fact ஒரு இந்தியன் பிரம்மோஸையோ இல்லை ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையவோ இந்த H Q nine B intercept பண்ணியிருந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தானிகள் கண்டிப்பாக அதை பெருமையாக தம்பட்டம் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. அவங்களோட வான் படைத்தளங்கள் எல்லாமே தாக்குதலுக்குள்ளாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரானா ஹில்ஸ் கிரானா ஹில்ஸில் பாகிஸ்தானியர்கள் நியூக்ளியர் மெட்டீரியல்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறதாவும் அந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதல் இந்தியன்ஸ் பண்ண தாக்குதல், அதாவது நம்ம பண்ண தாக்குதலான்றது தெரியல. பட் கிரானா ஹில்ஸ்லேருந்து வெளியான வீடியோ நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா அங்கே ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படின்றத தெளிவாக காட்டுது. அஃப்கோர்ஸ் பாகிஸ்தானியர்கள் அதை பண்ணியிருக்க போகிறது இல்லை. அண்ட் பாகிஸ்தானியர்கள் பண்ணியிருந்தால் அது நமக்கு தெரிய வந்திருக்கும். ஏன்னா அங்கே உள்ளே இருக்கக்கூடிய சில அமைப்புகள் அதை வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்தியா தான் அதை பண்ணியிருக்கணும். ஒரு நியூக்ளியர் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியை நம்ம தாக்குறதன் மூலமாக பாகிஸ்தானோட அணு ஆயுதங்களுக்கு எதிராக எங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை, நீங்கள் என்ன வேணால் தாக்குதலை நடத்திக்கோங்க, உங்களை அடிக்கணும்னு நினச்சோம்னா அடிக்காமல் விட மாட்டோம் அப்படின்றத அவங்களுக்கு நம்ம காட்டியிருக்கோம். அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் பாகிஸ்தானியர்களை சீஸ் ஃபயருக்குள்ளே தள்ளியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் கிரானா ஹில்ஸை நம்ம அஃபிஷியலாக தாக்கலை. அன்அஃபிஷியலாக என்ன நடந்திருக்கும் அப்படின்றது இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அடுத்தபடியாக இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். இதில் உங்களுக்கு நார்மலாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். பட் நான் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வீடியோவை அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணுவாங்க இந்த பாகிஸ்தானிய வீரர்கள். அதற்கு அவங்க பயங்கரமாக சவுண்டெல்லாம் கொடுப்பாங்க. ரெண்டாவது ஏவுகணை லான்ச் ஆகும். அப்போ அவங்களோட ரியாக்ஷன் கொஞ்சமாக மாறும். மூணாவது ஏவுகணை லான்ச் ஆகிறப்ப லான்ச்சரை நோக்கி தட தடன்னு ஓடுவாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு ஏவுகணையை தான் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணுன்னு சொல்லி அதுவாக லான்ச் ஆகிருக்கு. ஸோ அவங்களோட லான்ச்சர் மேல் ஃபங்க்ஷன் ஆகிருக்கு. லான்ச்சர் மேல் ஃபங்க்ஷன் ஆன வீடியோவை அதை கூட டெலிட் பண்ணாமல் அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இன்ஃபீரியரான டெக்னாலஜிஸை வச்சுருக்கக்கூடியவங்க தான் பாகிஸ்தானியர்கள். இவங்க கூட தான் நம்ம ப்ராபகேண்டா வார்ஃபேரில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அண்டு ஆக்சுவல் காம்பேட்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹெச்கியூ நைன் சிஸ்டம்ஸை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, இப்போது இந்த எவிடன்சஸ், ஃபோட்டோஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நான் சொல்கிறப்ப உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிச்சிருப்பேன். இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஹெச்கியூ நைன் டெஃபினெட்லி ஃபெயில்டு, இரநூறு பர்சன்டேஜ் நம்ம உறுதியாக சொல்லலாம். இதுக்கு மேலே எப்படி வந்து முட்டை கொடுக்க போகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. கமெண்ட் செஷனில் ஹெச்கியூ நைன் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு, அப்படி வேலை செஞ்சால் அப்போ இதெல்லாம் என்னது? ஸோ சீனாவோட வான் பாதுகாப்பு அமைப்பு அவங்களோட லேண்ட் அசெட்ஸை மட்டும் பாதுகாக்கிறது கிடையாது, அவங்களோட நேவி அசெட்ஸையும் பாதுகாக்கிறது. அதுதான் ஹெச்கியூ நைனோட வேரியண்ட்டு தான் அவங்களோட வார்ஷிப்லையும் இருக்குது. அண்ட் உலகத்திலே லார்ஜஸ்ட் நேவி வச்சிருக்கக்கூடியது சீனர்கள் தான் in terms of number of warship. பவர்ஃபுல்லாக இல்லையா அப்படின்றது அடுத்த கதை. பட் நம்பர் ஆஃப் வார்ஷிப்பில் சீனர்கள் தான் உலகத்திலே நம்பர் ஒன்னாக இருக்காங்க. ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமை அவங்களால உருவாக்க முடியலை ப்ராப்பராக. ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானுக்கு, அது சுத்தமாக வேலை செய்யலை இந்தியன் மிசைல்ஸுக்கு அகேன்ஸ்டாக. இதை விட பவர்ஃபுல்லான மிசைல்ஸ் ரஷ்யன்ஸ் கிட்ட இருக்குது, அண்ட் இதை விட பவர்ஃபுல்லான மிசைல்ஸ் அமெரிக்கன்ஸ் கிட்ட இருக்குது. ஹெக் ஈவன் சைனீஸ் கிட்ட கூட இதை விட பவர்ஃபுல்லான மிசைல்ஸ் இருக்குது. கம்பேரிட்டிவ்லி இந்தியன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சைனீஸ் கிட்ட கூட பவர்ஃபுல்லான மிசைல்ஸ் இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ஹெச்கியூ நைனால் ஃபேஸ் பண்ண முடியும்? அண்ட் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்புன்றது ரொம்ப முக்கியமான ஆசெட்டு. ஃபஸ்ட்டு ஒரு கண்ட்ரி ஒரு ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணுது அப்படின்னா ஏர் டிஃபென்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணும். அதுக்கடுத்து ஏர் சுப்பீரியாரிட்டிக்குள்ளே போகும், அப்புறம் தான் ஒன்று ஒன்றா போகும். ஏர் டிஃபென்ஸுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும். ஸோ ஏர் டிஃபென்ஸில் இவங்க உருவாக்கின ஹெச்கியூ நைன் பி இவ்வளோ கேவலமாக வேலை செஞ்சுருக்கு, அதுவும் உலகத்தில் ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருக்க இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் இவ்வளோ மோசமாக வேலை செஞ்சுருக்குன்றப்ப இவங்களோட இதர பிளாட்ஃபார்ம்ஸ் எப்படி வேலை செய்யுன்றதை நம்மளால் நம்ப முடியும்? இப்போ இந்த இடத்துல நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன். ஹெச்கியூ நைன் பியால் எந்த இந்தியன் மிசைல்ஸையும் இன்டர்செப்ட் பண்ண முடியல, அப்போது ஜே டென் சியால் எப்படி ஏர் சுப்பீரியாரிட்டியில் ஈடுபட முடியும்? ஜே டுவெண்ட்டி உண்மையிலே ஸ்டெல்த்தியான போர் விமானமா? அண்ட் அவங்களோட டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்களை அப்போ நம்ம தாக்குறதுக்கு ரெண்டு பிரம்மோஸ் ஏவுகணையை அனுப்புனா போதும். ஒரு டைப் ஃபிஃப்டி டூ டெஸ்ட்ராயரை அழிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பிரம்மோஸ் ஏவுகணை அனுப்புனா போதும், தாராளமாக போதும். இப்போ ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை அவங்க லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அந்த ஹம்மந்தோட்டா துறைமுகத்தில் சைனீஸ் அவங்களோட வார்ஷிப்பை கொண்டு வந்து நிறுத்துவாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, ஹம்மந்தோட்டாலேருந்து கன்னியாகுமரி டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது கிலோமீட்டர் தான். நம்ம பிரம்மோஸ் ஏவுகணையோட மேக்ஸிமம் லான்ச் ரேஞ்ச் அப்படின்றது எட்நூறு கிலோமீட்டரு. சரி, கன்னியாகுமரியில் வச்சு ஒரு பிரம்மோஸை லான்ச் பண்ணுவோம்.
ஒரு வார்ஷிப்புக்கு ரெண்டு பிரம்மோஸ், எட்டு வார்ஷிப் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களா, பதினாறு பிரம்மோஸ் முடிஞ்சுச்சு. அம்மன் தோட்டாவில் வச்சு அத்தனை வார்ஷிப்பையும் காலி பண்ணிடலாம். இப்போது ஹெச்கியூ நைன் பியோட செயல்பாட்டு திறனின் மீது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இப்போது நம்பிக்கை இழந்துருச்சு. அதுவும் குறிப்பாக துருக்கிக்கெல்லாம் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். அவங்க ஃபைனலைஸ் பண்ணி வச்சுருந்த சிஸ்டம் தான் இந்த ஹெச்கியூ நைன் பி. அது எவ்வளோ கேவலமாக வேலை செஞ்சுருக்குன்றதை இப்போ அவங்களே உணர்ந்திருப்பாங்க. இப்போ இதோட மட்டமான வேலைத்திறனின் காரணமாக இதற்கு அடுத்து சீனர்கள் உருவாக்கக்கூடிய எந்த சிஸ்டமை நம்ம நம்புறது? ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் கோட்டை விட்ட இவங்க ஃபிஃப்த்து ஜென் சிக்ஸ்த்து ஜென்லாம் போகிறாங்க. ஏய், எஸ் த்ரீ ஹண்ட்ரட் கம்பேரபிளான ஒரு சிஸ்டம் பா இது ஹெச்கியூ நைன் பி. அதையே உங்களால் பர்ஃபெக்ட் பண்ண முடியலை, அதையே உங்களால் வேலை செய்ய வைக்க முடியலை. நீங்கள் சிக்ஸ்த்து ஜெனை உருவாக்கிட்டேன்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் எப்படி நம்பணும்? நீங்கள் ஃபிஃப்த்து ஜெனை வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க, அதை எப்படி வேலை செய்யுதுன்னு நாங்கள் நம்ப முடியும்? ஸோ ஆக்சுவலாக சைனீஸ் நீங்கள் ஒரு பேப்பர் மிலிட்டரி தான். இதை நான் சொல்லலை நண்பர்களே, இதை நான் சொல்லலை. ரீசெண்டாக ரியல் ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல் ஒன்று இருக்குது. இது ரஷ்யன் ப்ராபகேண்டா சேனல் தான், அஃப்கோர்ஸ் அப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க, பட் அதெல்லாம் கிடையாது, ரஷ்யன் ப்ராபகேண்டா சேனல் தான். இந்த சேனலில் நடந்த ஒரு இன்டர்வியூ அப்படின்றதுல ரஷ்யாவில் ஒரு ப்ராமினன்ட் ட்ரோன் மேக்கர் கூட அந்த சேனலோட எக்ஸிக்யூட்டிவ் உட்காந்து பேசியிருப்பார். அதில் சீனர்கள் இப்போ ட்ரோன் டெக்னாலஜியில் ரொம்ப ஃபார் ஹெடாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி அவர் வைக்கிறப்ப அதற்கு அந்த ட்ரோன் மேனுஃபேக்சரர், அதாவது ரஷ்யாவில் ட்ரோன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற நபர் என்ன பதில் சொல்லுவார்னா, கிடையவே கிடையாது. சீனர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வார் மெஷின்ஸை பொம்மை மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வார் மெஷின் அப்படின்றது மண், சகதி, புழுதின்னு எதுக்குள்ளே நீங்கள் போட்டாலும் அது வேலை செய்யணும். ஆனால் சீனர்களோட வெப்பனரி அப்படின்றது ஆப்டிமம் கண்டிஷன்ஸில் தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அது வாருக்கு லாய்க்கே கிடையாது. இதற்கு ரீசனாக நான் என்ன கருதுறேன்னா, ஐ மீன் அவர் சொல்கிறாரு, இதற்கு ரீசனாக அவர் என்ன கருதுறாருன்னா, சைனீஸுக்கு போதுமான அளவுக்கு காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ் சுத்தமாக இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத நபர்கள் மிலிட்டரி டெக்னாலஜியை உருவாக்குறப்ப அந்த வெப்பனரியும் ரொம்ப மட்டமாக தான் இருக்கும்னு ஒரே போடா போட்டுருவார். அண்டு அந்த நிறுவனர் ஒரு இன்னொரு கேள்வி கேட்பார், காம்பனன்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சைனீஸ் காம்பனன்ட்ஸை தானே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ட்ரோன்ஸுக்கு. ஸோ சைனீஸ் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரோன் பார்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ட்ரோன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அப்போ சைனீஸ் சுப்பீரியராக இல்லையான்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும்? அஃப்கோர்ஸ் அவங்க சுப்பீரியர் தானே அப்படின்ற கேள்வியை கேட்குறப்ப அவர் தெளிவாக சொல்லுவார், காம்பனன்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அது உண்மைதான். யுக்ரைனியன்ஸ் வந்து வெஸ்டர்ன் காம்பனன்ட்ஸை தான் பயன்படுத்துகிறாங்க ட்ரோன் மேனுஃபேக்சரிங்க்கு. மோஸ்ட்லி வெஸ்டர்ன் பிளாட்ஃபார்ம்ஸ் தான், நைன்ட்டி பர்சன்டேஜ். வெறும் டென் பர்சன்டேஜ் தான் சைனீஸ் காம்பனன்ட்ஸை பயன்படுத்துகிறாங்க.
ஸோ இந்த வெஸ்டர்ன் காம்பனன்ட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சைனீஸ் சிப்ஸ் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. அதுவும் டென்த் ஆஃப் the cost தான் நமக்கு கிடைக்கிது, அது உண்மை தான். ஆனால் இந்த சிப்செட்ஸை எப்படி பயன்படுத்தணும், எப்படி ஒரு வெப்பனை டிசைன் பண்ணணும் அப்படின்ற இடத்துல சீனர்கள் லேக் ஆகுறாங்க. நம்ம அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற காரணத்தில் நம்ம ஆக்டிவ் காம்பேட்டில் யுக்ரைனியர்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு அட்வான்ஸ் ட்ரோன் வார்ஃபேரில் சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற காரணத்தினால் நமக்கு தெளிவாக தெரியும் எந்தெந்த காம்பனண்ட்டை போட்டு எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்றது. ஸோ அந்த குறிப்பிட்ட நபர் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனீஸ் நிறைய டெக்னாலஜிஸை அவங்க நாட்டில் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. But the lack of combat experience அப்படின்றது அவங்க டிசைன் பண்ணுற ஒவ்வொரு வெப்பனரிலையுமே தெரியுது. So at the end of the day அவங்க உருவாக்குற வெப்பன் ஆன் the paper நல்ல வெப்பனாக தெரியலாம், பட் ஆக்சுவலாக காம்பேட் அப்படின்னு வர்றப்ப அந்த சிஸ்டம்ஸ் வந்து ஈஸியாக ஃபெயில் ஆகுது அப்படின்றது தான் ரஷ்யன் ப்ராபகண்டஸ்ட் சேனலில் வெளியான நியூஸ்லேருந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மீடியாவோட கன்க்ளூஷனில் நான் உங்ககிட்டயே விட்டுறேன். இவ்வளோ எவிடன்சஸ் நான் கொடுத்துட்டேன், எந்தெந்த ஏர்பேசஸ் எப்படி எப்படி தாக்கப்பட்டிருக்கு எல்லாத்தோட எவிடன்ஸும் நான் கொடுத்தாச்சு. அண்ட் பாகிஸ்தானியர்களோட ஹெச்கே நைன் பின்றது ஒரு ஏவுகணை கூட இன்டர்செப்ட் பண்ணலன்றது இந்த எவிடன்ஸை பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும். அப்போது கேள்வி உங்ககிட்ட நான் விட்டுறேன், ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பையே உருவாக்க முடியாத சீனர்கள் ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி நம்புறது? கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்ஸுக்கு நான் ஆவலாக இருக்கேன். அண்ட் இது போல் நிறையவே வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.